என்னை ஏமாத்திட்டு உன்னை போக விட்டுற மாட்டேன். குடு குடுறா, என் நகையை குடு.
ஏய் விட்ரி. ராஜி சொன்னா கேளு, மனுஷனாவே இருக்க மாட்டான். அப்புறம் விட்ரி.
இப்ப மட்டும் நீ என்ன மனுஷனாவா இருக்க? விடுறா,
ஏய் ஏய் விடு ராஜி.
பேக விடுறா, ப்ளீஸ். என்கிட்ட கொடுத்துரு ப்ளீஸ்.
ஏய் விடுன்னு சொல்லிட்டு இருக்கேன், விடு.
இது என் அப்பாவோட உழைப்பு,
ஏய் உழைப்பது மாட்டா முடியாது, விடு முதல்ல.
நான் விட மாட்டேன். இப்படி உன்னை நம்பினவளை ஏமாத்தாத.
உன்னை எப்படி நம்ப சொன்னது? எவன் நம்ப சொன்னது?
குடு, விடு, விடு.
ஓவரா பேசிட்டு இருக்கா, விடு முதல்ல.
ஒழுங்கா என் நகையை கொடுத்துரு சொல்றேன்ல. ஏய் விடு,
ஏய்
டேய்
விடு, குடு.
ஏய்
டேய் நில்றா.
எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ், சீக்கிரம் வாங்க
டேய் டேய்,
ப்ளீஸ். அவனை போய் புடிங்க, முதல்ல அவனை போய் புடிங்க.
ஏங்க அழாதீங்க, எந்திரிங்க. டேய்
வாடா வாடா வாடா,
டேய் நில்றா.
கிளம்பு கிளம்பு கிளம்புடா.
டேய் டேய்,
ஐயோ,
ஏங்க என்னாச்சுங்க? எந்திரிங்க. ஏங்க அழாதீங்க, எந்திரிங்க. ஏங்க என்னதாங்க ஆச்சு? அப்படி என்னதான் பிரச்சனை? போயிட்டான் அவன்.
என்னை ஏமாத்திட்டான்னு நம்ப வச்சு என்னை ஏமாத்திட்டான்.
சரி பரவாயில்ல, பேசிக்கலாம். நீங்க முதல்ல எந்திரிங்க. இப்படி ரோட்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க.
எழிலு, என்னாச்சுடா?
அம்மா, அவன் வந்து அப்படியே கார்ல ஏறி போயிட்டாமா. இவங்க உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க.
ஐயோ, என்னாச்சுமா? இங்க பாரு, என்னாச்சுன்னு சொன்னாதானமா தெரியும். நீ முதல்ல எந்திரி, எந்திரிமா. இங்க பாரு, அழாத, என்ன ஆச்சுன்னு சொல்லு.
அவனை நம்பி வந்தேன், என் நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிட்டான். என்ன நடு தெருவுல நிக்க வச்சுட்டான். இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏங்க?
ஏய், என்ன பண்ற நீ? ஏய், என்ன பண்ற நீ? ஆ,
எல்லாம் போச்சுமா,
சரி சரி, அழாதம்மா, சொல்றேன்ல, அழாத, அழாதம்மா, சும்மாரு.
எல்லாம் போச்சு.